நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Arasuppani I A S அகாடமில நான் உங்க Rajapandi. Already part one part two ரெண்டு வீடியோ பார்த்துருந்தோம். அதோட கண்டினியூ தான் அந்த PART three video. இப்போ ஆல்ரெடி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர்கள் எப்படி வந்தாங்க, அதுக்கப்புறம் போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்களை பற்றி பார்த்துருப்போம். அதோட இன்ட்ரோடக்ஷன் டாபிக் ஒன்று பார்த்துருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். இதில் ஆங்கிலேயர் தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும். டேனியல், பிரெஞ்சுக்காரர்கள் டேட்டா மட்டும் படித்தாலே போதும், சரிங்களா? அது மட்டும் எது எது தேவையோ அது மட்டும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக POLICE எஸ்ஐக்கு என்ன படிக்கணும் அப்படின்ற கான்டென்ட் மட்டும் நான் சொல்கிறேன். அதோட சேர்த்து இந்த இதை ஒரு தடவை பார்த்துட்டு அந்த டேட்டா மட்டும் மெமரி பண்ணீங்கன்னா போதும், அதோட முடிச்சுக்கலாம், சரியா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஸ்டார்ட் பண்ணாங்க. எங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா எலிசபெத் மகாராணி, இங்கிலாந்தோடைய அப்பா இளவரசியா இருந்தவங்க எலிசபெத். இது ரொம்ப முக்கியம். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி எப்ப எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ஆயிரத்தி அறுநூறு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு அன்னைக்கு ஆரம்பிச்சாங்க. யார்கிட்ட பர்மிஷன் வாங்கினா கேட்பாங்க. ராணி எலிசபெத் மகாராணி கிட்ட பர்மிஷன் வாங்கி இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. சப்போ முதல் பட்டயம், ஆங்கிலேயருடைய முதல் பட்டயம் சார்ட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டயம்னா லைசன்ஸ், சரியா? அந்த பட்டயம் யார் கொடுத்தாங்க அப்படின்னா குயின் எலிசபெத், எலிசபெத் மகாராணி, ஆயிரத்தி அறுநூறு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு அவங்க வந்தது எப்ப பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எட்டு தான், சரிங்களா? நம்ம அங்க ஆல்ரெடி கொடுக்கும் போது ஆயிரத்தி அறுநூத்தி எட்டுன்னு கொடுத்திருந்தோம், இங்க ஆயிரத்தி அறுநூறு சொல்றோம்னா கிழக்கிந்திய கம்பெனி இங்கிலாந்துல ஸ்டார்ட் பண்ணது ஆயிரத்தி அறுநூறு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு. பட் அவங்க இந்தியாவுக்கு வந்தது எப்போனா ஆயிரத்தி அறுநூத்தி எட்டுல வில்லியம் ஹாக்கின்ஸ் அப்படின்றவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்திருப்பாரு. எங்க கொடுத்திருப்பாங்க கம்பெனியோட ஆட்கள் கொடுத்திருப்பாங்க. மொத்தம் இருபத்தி நாலு இயக்குநர்களா கொண்ட கம்பெனியா இருந்துச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. நமக்கு ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி அறுநூத்தி எட்டுல ஜஹாங்கீர் அரசவைக்கு வில்லியம் ஹாக்கின்ஸ் அப்படின்றவர் வராரு. இப்ப வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா ஜஹாங்கீர் வர வரவேற்கிறாரு. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எப்படி போர்ச்சுகீசியருடைய போர்ச்சுகீசியருடைய முதல் ஆள் யார் வந்தாரு? வாஸ்கோடகாமா. யாரோட அவைக்கு வந்தாரு? மன்னர் சாமரின் அவைக்கு வந்தாரு. அதே மாதிரி இந்த ஜஹாங்கீர் அரசவைக்கு வருகை தந்த ஆங்கிலேயர் யாருன்னு கேட்டாங்கன்னா வில்லியம் ஹாக்கின்ஸ். அல்லது வில்லியம் ஹாக்கின்ஸை வரவேற்ற வரவேற்ற முகலாய மன்னர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஜஹாங்கீர், சரியா? ஆயிரத்தி அறுநூத்தி எட்டுல ஜஹாங்கீர் அரசவைக்கு வராரு. நல்லா வரவேற்புலாம் கொடுக்குறாங்க. பட் இங்க தங்கி இருந்துட்டு இருக்கும்போது என்ன பண்றாரு அப்படின்னா எங்களுக்கு வர்த்தக மையம், வணிக மையம் ஆரம்பிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு யார் கேட்கிறார்? ஜஹாங்கீர் கேட்கிறார். ஜஹாங்கீர் கிட்ட வில்லியம் ஹாக்கின்ஸ் கேட்கிறார். பட் ஜஹாங்கீர் என்ன பண்றாரு அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள் அவங்களுடைய இது இருக்கிறதுனால, முன்னாடியே அவங்க போர்ச்சுகீசியருடைய ஆதிக்கம் இங்க இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, பர்மிஷன் தர மறுத்துடுறாங்க. இவர் ஏமாற்றத்தோட திரும்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு இடங்கள்ல ஏற்படக்கூடிய போர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா போர்ச்சுகலை வந்து போர்ச்சுகலையும் டச்சுக்காரர்களையும் யார் தோற்கடிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆங்கிலேயர்கள் தோற்கடிக்கிறாங்க. அப்படி தோற்கடிக்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் ஜஹாங்கீரே அவரே வாலண்டியரா கடிதம் எழுதி யாருக்கு அனுப்புறாரு? மன்னருக்கு அனுப்புறாரு. அப்ப முதலாம் ஜேம்ஸ் அப்படின்ற அரசர் எங்க இருக்காரு அப்படின்னா இங்கிலாந்து அரசரா இருப்பார். அவருடைய தூதுவரா சர் தாமஸ் ரோவை இந்தியாவுக்கு அனுப்புறாரு. இந்த கண்டென்ட் தான் ஃபர்ஸ்ட் கண்டென்ட், சரியா? சோ இப்ப என்னாச்சுன்னா ஜஹாங்கீர் வராரு. ஜஹாங்கீர் வந்தனா இங்க ஆல்ரெடி கொடுத்திருக்காங்க. போர்ச்சுகீசியர் தலையிட்டால் என்ன பண்றாரு, ஜஹாங்கீர் வந்து பர்மிஷன் கொடுக்க மறுத்துறாரு. அதோட ஏமாத்தத்தோட என்ன பண்றாரு, அவரு திரும்பி போயிடுறாரு. திரும்பி போனதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல போர் நடக்குது. அந்த போர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கும் ஆஹ் போர்ச்சுகீசியருக்கு இடையில போர் நடக்கும். இந்த போர்ல சர் தாமஸ் பெஸ்ட், இது ரொம்ப முக்கியம். தாமஸ் பெஸ்ட் வந்து போர்ச்சுகீசிய படையை தோற்கடிச்சிருவார். தோற்கடிச்சதுனால ஜஹாங்கீர் என்ன பண்றாரு அப்படின்னா இவங்களுக்கு இங்க பர்மிஷன் தர்றாரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு. ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணுல சூரத்துல ட்ரேட் சென்டர் யார் ஆரம்பிக்கிறாங்கன்னா ஆங்கிலேயர்ல ஆரம்பிக்கிறாங்க. பட் இது இவங்களுடைய முதல் வணிக மையம் கிடையாது. இவங்களுடைய ஃபர்ஸ்ட் ட்ரேட் சென்டர் வந்து கீழே இருக்கும். நம்ம ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னுல பாத்தீங்க அப்படின்னா மசூலிப்பட்டினம் தான் இவங்களுடைய ஃபர்ஸ்ட் ட்ரேட் சென்டர். ஆல்ரெடி இது நம்ம ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சுல யாருடைய ட்ரேட் சென்டர் பார்த்திருப்போம்? டச்சுக்காரருடைய ட்ரேட் சென்டர் பார்த்திருப்போம். ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சுல டச்சுக்காரருடைய முதல் வணிக மையம் எதுனா மசூலிப்பட்டினம். அதே மாதிரி ஆங்கிலேயருடைய முதல் வணிக மையமும் மசூலிப்பட்டினம் தான். ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னுல இங்க ட்ரேட் சென்டர் ஆரம்பிக்கிறாங்க. சரியா? அதுக்கப்புறம் ரெண்டாவது வணிக மையம் தான் சூரத். ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணுல இவருடைய ஜஹாங்கீருடைய பர்மிஷனோட இங்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சூரத் தான் அவங்களுடைய கேபிட்டலாவும் இருக்கும். பட் இவங்களுக்கு கேபிட்டல் மாறிக்கிட்டே போகும். அதனால இவங்களுக்கு தலைநகர் முதல் தலைநகரம் வந்து சூரத். அதுக்கப்புறம் முர்சிதாபாத் போகும், கொல்கத்தா போகும், அப்புறம் டெல்லி போகும். ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னுல இருந்து டெல்லி தான் தலைநகரமா இருக்கும். சாரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல இருந்து டெல்லி தலைநகரமா இருக்கும். இப்ப வரைக்கும் இந்தியாவின் தலைநகரமா டெல்லி இருக்கு. அதனால டெல்லி வந்து அதுக்கப்புறம் மாறிக்கிட்டே வரும். அதனால இவங்களுக்கு ட்ரேட் சென்டர் வந்து ஃபர்ஸ்ட் தலைநகரம் எது? சூரத். அது ரொம்ப முக்கியம். அடுத்து ஆயிரத்தி அறுநூத்தி பதினாலுல கேப்டன் நிக்கோலஸ் அப்படின்றவர் மறுபடியும் டவுன்டன் அப்படின்ற இடத்துல போர்ச்சுகீசியரை தோற்கடிச்சிருவாங்க. சரியா? இந்த ரெண்டு மூணு சம்பவங்கள் என்ன ஆகுது அப்படின்னா ஜஹாங்கீரை மறுபடியும் என்ன பண்றாங்க, போர்ச்சு ஆங்கிலேயர்களுக்கு பர்மிஷன் தாரேன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப ஜஹாங்கீர் என்ன பண்றாரு, ஒரு கடிதம் எழுதி இங்கிலாந்துக்கு அனுப்புறாரு. முதலாம் ஜேம்ஸ் அரசர் வந்து முதலாம் ஜேம்ஸ் இருக்காரு. ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சுல மன்னர் ஜேம்ஸ்க்கு இவர் கடிதம் எழுதி அனுப்புறாரு. மன்னர் ஜேம்ஸோடைய தூதுவரா யார் வராரு? சர் தாமஸ் ரோ இந்தியாவுக்கு வர்றாரு. ரொம்ப ரொம்ப முக்கியம். முதலாம் ஜேம்ஸோடைய தூதுவராக இந்தியாவுக்கு வருகை தந்தவர் யாருன்னா sir Thomas Roe. Thomas Roe இந்தியாவுக்கு வந்து ஜஹாங்கீரோட அரசவையில மூன்று ஆண்டு காலம் தங்கியிருப்பாரு. மூன்று ஆண்டு காலம் தங்கினதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா இங்க நிறைய இடங்கள்ல ட்ரேட் சென்டர் ஆரம்பிக்கிறார். சரியா? அதான் இங்க கொடுத்திருக்காங்க. அப்புறம் அவர் வந்து எங்க பண்றாரு, மூன்றாம் மூன்றாம் ஆண்டு இறுதியில் கிட்டத்தட்ட ஜஹாங்கீருடைய இந்தியாவில் வணிகம் செய்யும் உரிமையை பெற்றதுக்கு அப்புறம் sir Thomas Roe Agra, Ahmedabad, Broach இந்த இடங்கள்ல என்ன பண்றாரு, வணிக மையத்தை ஆரம்பிக்கிறதுக்கு காரணமா இருக்காரு அப்படின்னு சொல்றோம். சோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போற கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நான் அதை வந்து ஒரு செட்டா நான் கொடுக்குறேன். இப்போ ஆங்கிலேயருடைய ஸ்டார்டிங் இதுதான் கொடுத்துருந்தோம். ஃபர்ஸ்ட் எலிசபெத் மகாராணி பர்மிஷன் கொடுத்தாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி எட்டுல வில்லியம் ஹாக்கிஸ் ஜஹாங்கீரோட அரசவைக்கு வந்தாரு. ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சுல சர் தாமஸ் ரோ முதலாம் ஜேம்ஸ் ஒரு தூதுவரா இந்தியாவுக்கு வந்தாரு. அதுக்கப்புறம் இவங்களோட ட்ரேட் சென்டர் ஆரம்பிச்சாங்க. இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்து. அதுக்கப்புறம் இவங்க வந்து அதிகாரம் ஆரம்பிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் இல்லையா? அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்தியா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான் ஒரு ரஃபா ஒரு டயக்ராம் போடுறேன். இப்ப இந்தியால மொத்தம் மூணு இடங்கள், சரியா, பிரிட்டிஷால ஆட்சி பண்ணப்பட்ட இடங்கள். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் சென்னை. சென்னை வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரான்சிஸ் டே, நான் எல்லாமே டேட்டா அங்க காட்டுறேன். பிரான்சிஸ் டே அப்படின்றவரு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல, சரி, ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல சென்னப்ப நாயக்கர் அப்படின்றவர்கிட்ட இருந்து என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மெட்ராஸ் அப்படின்ற நிலப்பகுதியை விலக்கி வாங்குறாரு. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல பிரான்சிஸ் டே அப்படின்றவரு சென்னப்ப நாயக்கர் இருந்து மெட்ராஸை விலக்கி வாங்கி அங்க ஒரு கோட்டை கட்டுறாரு. அங்கதான் சென்ட் ஜார்ஜ் கோட்டை, புனித ஜார்ஜ் கோட்டை கட்டுவாரு. சரியா? புனித ஜார்ஜ் கோட்டை எங்க கட்டப்படுதுன்னு கேட்பாங்க, சென்னை. யாரால் கட்டப்படுதுன்னா பிரான்சிஸ் டேயால் கட்டப்படுது. எந்த ஆண்டு கட்டப்படுதுன்னா ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது, ரொம்ப முக்கியம். அப்ப இப்ப என்ன ஆகுதுன்னா இந்தியாவுடைய முக்கியமான வணிக மையமா வர்த்தக மையமா எதை மாத்துறாங்கன்னா சென்னையை மாத்துறாங்க. இப்ப சென்னை தினம் கொண்டாடுறாங்க. இந்தியாவின் முதல் நகராட்சி மாநகராட்சி எதுன்னு கேட்டாலும் சென்னை தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதான் ஃபர்ஸ்ட் மாநகராட்சி அறிவிச்சாங்க. அதே மாதிரி முக்கியமான ட்ரேட் சென்டரா இருந்தது சென்னை தான். சரியா? இது ஃபர்ஸ்ட். அடுத்து ரெண்டாவது என்ன ஆகும் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுல ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுல இரண்டாம் சார்லஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கிலாந்து அரசர், சார்லஸ் டூ அப்படின்னு சொல்லுவோம், இரண்டாம் சார்லஸ். சரியா? இரண்டாம் சார்லஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கிலாந்து அரசர் போர்ச்சுகீசிய இளவரசி. சரியா? இவர் வந்து இங்கிலாந்தை சேர்ந்தவர். போர்ச்சுகலை சேர்ந்த இளவரசி வந்து கேத்தரின். சரியா? கேத்தரினை திருமணம் செஞ்சுக்கிறாரு. யாரு? இந்த சார்லஸ் டூ அப்படின்றவரு போர்ச்சுகீசிய இளவரசி கேத்தரினை திருமணம் செஞ்சுக்கிறார். அங்க போர்ச்சுகல்ல கல்யாணம் நடக்குது, அங்க இங்கிலாந்துல கல்யாணம் நடக்குது. போர்ச்சுகீசியர் கல்யாணம் பண்ணது ஞாபகம் அதோட இதுவா என்ன பண்றாங்கன்னா இந்த சார்லஸ்க்கு பம்பாய என்ன பண்றாங்க, வரதட்சணையா டௌரியா கொடுக்குறாங்க. யாரு? போர்ச்சுகீசியர்கள். சரியா? போர்ச்சுகீசிய இளவரசி கேத்தரினை திருமணம் செய்து கொண்ட காரணமாக அவருக்கு கிடைத்த இடம் வந்து பம்பாய். பம்பாய் என்ன பண்றாருன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுல இந்த பாம்பேய பிரிட்டிஷ்க்கு, பம்பாய் வந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு வருஷத்துக்கு பத்து பவுண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, குத்தகைக்கு விட்டுறாரு. சரியா? அப்போ ஃபர்ஸ்ட் சென்னை வந்து ஆங்கிலேயர் கட்டுப்பாடுல வந்துச்சு. ரெண்டாவது எது வந்திருக்கு, பம்பாய் வந்திருக்கு. அடுத்து மூணாவது வந்து பாத்தீங்கன்னா கல்கத்தா. கல்கத்தா போர்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சர் ஜாப் சார்னாக் அப்படின்னு சொல்லி மேல நம்ம பார்ப்போம். சர் ஜாப் சார்னாக், நான் சாட்டா போட்டு சொல்றேன். சார்னாக் அப்படின்றவரு ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுல சுதனுதி, நாங்க இடம் காட்டுறேன், கள்ளிக்கட்டம், கோவிந்தபூர், இந்த மூணு இடம். அது வந்து கள்ளிக்கோட்டை, இது வந்து கள்ளிக்கட்டம். சரியா? கோவிந்தபூர், இந்த மூணு இடத்தையும் விலைக்கு வாங்குறாரு. விலைக்கு வாங்கி இதை தான் கடைசியில கல்கத்தா மாநகராட்சின்னு சொல்லுவோம். சரியா? கல்கத்தாவா மாறினது. பின்னால இது வந்து கல்கத்தா மாறும். சரியா? அது வந்து கல்கத்தா மாநகராட்சி மாறினது. சுதனுதி, கோவிந்தபூர், கல்கத்தா, சரி, கள்ளிக்கட்டம், இந்த மூணு இடத்தையும் யார் விலைக்கு வாங்குறாரு? சர் ஜாப் சார்னாக் அப்படின்றவர் விலைக்கு வாங்குறாரு. விலைக்கு வாங்கி அங்க ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல ஒரு கோட்டை கட்டுறாரு. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல ஒரு கோட்டை கட்டுறாரு. அது ஆயிரத்தி எழுநூறுல என்ன ஆகுதுன்னா ஃபோர்ட் வில்லியம், அதாவது வில்லியம் கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. சரி, ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல வாங்க கட்டப்பட்ட கோட்டை ஆயிரத்தி அறுநூத்தி தொ ஆயிரத்தி எழுநூறுல மூன்றாம் வில்லியமோட நினைவா என்ன பண்றாங்கன்னா வில்லியம் கோட்டை அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. சரியா? இப்போ இவங்களுடைய இது பாத்தீங்கன்னா இந்த பக்கம் மெட்ராஸ் கைக்கு வந்துருச்சு, இந்த பக்கம் இது பாம்பே கைக்கு வந்துருச்சு, இங்க வந்து கல்கத்தா கை வந்துருச்சு. ஸோ இது மூணுத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் கனெக்ஷன், சரியா? ஒரு ட்ரையாங்கிள் முக்கோண முறையில ஆட்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ மூணு ரொம்ப முக்கியமான இடம். இங்கேயும் பாத்தீங்கன்னா வணிகம் செய்வதற்கு ஏற்ற சூழல், இங்கேயும் வணிகம் செய்வதற்கு ஏற்ற சூழல், இங்கேயும் வந்து வணிகம் செய்வதற்கு ஏற்ற சூழல். அது மட்டும் இல்லாம இந்த மைய பகுதிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப பசுமையான பகுதிகள். கங்கை, பிரம்மபுத்திர ஆறுகள் பாயக்கூடிய நிலம்னால அங்க நிறைய விவசாயம் சார்ந்த வருமான அரசாங்கத்து இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ்க்கு அதிக பணம் கொளிக்கக்கூடிய எதை இடமா எது இருக்கும் அப்படின்னா இந்த இடம் இருக்கும். அதுக்கப்புறம் இங்க நடக்கக்கூடிய போர்கள் தான் பிளாசி போர், பக்சா போர். அந்த போரோட இறுதியில முழுசா இவங்க வந்து அதிகாரத்துக்கு மாறிடுவாங்க. யாரு? ஆங்கிலேயர்கள். சோ இந்த டேட்டா தான் என்ன பண்ண போறோம், இங்க பார்க்க போறோம். சோ மசூலிப்பட்டினத்துல ஃபர்ஸ்ட் ட்ரேட் சென்டர் ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னோம். ஆல்ரெடி இங்க கொடுத்துருக்காங்க. மசூலிப்பட்டினம் ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னுல ஆங்கிலேயர் ட்ரேட் சென்டர் ஆரம்பிச்சாங்க. அதாவது வணிக மையம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆங்கிலேயருடைய முதல் வணிக மையம் எங்க ஆரம்பிக்கப்பட்டது? மசூலிப்பட்டினம் ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னு. சரியா? அதுக்கப்புறம் கோல்கொண்டா ஒரு முக்கிய துறைமுகமா இருந்து சொல்லியிருக்காங்க. கோல்கொண்டா அரசோட துறைமுகமா இருந்தது அந்த மசூலிப்பட்டினம். அடுத்து ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல பிரான்சிஸ் டே ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரான்சிஸ் டே அப்படின்றது என்ன பண்றாரு, சந்திரகிரியோட அரசர், அவர் பேர் வந்து சென்னப்ப நாயக்கர். சென்னப்ப நாயக்கர் இருந்து என்ன பண்றாரு, மெட்ராஸை குத்தகைக்கு வாங்குறாரு. சரியா? குத்தகைக்கு வாங்கி அங்க ஒரு கோட்டை கட்டுறாரு. அந்த கோட்டை தான் புனித ஜார்ஜ் கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆல்ரெடி இங்க இப்ப இதை பத்தி பார்த்தோம். பிரான்சிஸ் டே ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல சந்திரகிரி மன்னரான சென்னப்ப நாயக்கிட்ட மெட்ராஸை குத்தகைக்கு வாங்கி அங்க புனித ஜார்ஜ் கோட்டை கட்டுறாரு. அடுத்து இது வந்து புகழ்வார்ந்த வணிகமாகவும் ஆங்கிலேயருடைய கட்ட ஆங்கிலேயர்கள் கட்டப்பட்ட முதல் கோட்டை எதுன்னு கேட்பாங்க. சரியா? அது ரொம்ப முக்கியம். முதல் கோட்டை வந்து இதுதான். அதுக்கப்புறம் ஆங்கிலேயருடைய தலைமையிடமாகவும் இருந்தது. தென் அதாவது கிழக்கு பகுதியோட தலைநகரம் கொடுத்துருக்காங்க இல்லையா? கிழக்கு பகுதியோட தலைமையிடமா எது இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜார்ஜ் கோட்டை இருந்தது. அது ஜார்ஜ் கோட்டை சம்பந்தமான டேட்டா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இங்கிலாந்து மன்னர் இரண்டாம் சார்லஸ். இரண்டாம் சார்லஸ் வந்து போர்ச்சுகீசிய இளவரசி கேத்தரின் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாரு. திருமணம் செஞ்சிருக்கிறதுக்கான திருமண சீரா எதை கிடைக்குது? பம்பாய் கிடைக்குது. யாருக்கு அப்படின்னா சார்லஸ் கிடைக்குது. அவர் என்ன பண்றாருன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுல இந்த பம்பாயை என்ன பண்றாரு, வருஷத்துக்கு பத்து பவுண்டு குத்தகைக்கு யாரு விட்டுறாரு அப்படின்னா இந்த பம்பாய் தீவை இரண்டாம் சார்லஸ் வந்து இங்கிலாந்து அந்த இங்கிலாந்து கிழக்கிந்திய கம்பெனிக்கு குத்தகை கொடுத்துறாரு. அப்ப பம்பாய் யார் கட்டுப்பாட்டுல வந்துருச்சு? ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டுல வந்துருச்சு. அடுத்து மூணாவது ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுல சர் ஜாப் சார்னாக் அப்படின்னு சொல்லக்கூடியவர், சார்னாக் அப்படின்றவர் சுதனுதி அப்படின்ற இடத்துல என்ன பண்றாரு, ஒருத்தர் வர்த்தக மையம் நிறுவனம் தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சுதனுதி, காளிக்கட்டம், கோவிந்தபூர். சரியா? சுதனுதி, காளிக்கட்டம், கோவிந்தபூர் இந்த மூணு இடத்தையும் வாங்கி அந்த இடத்துல ஜமீன்தார் உரிமையை வாங்கியிருப்பாரு. எப்போனா ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல. அதுக்கப்புறம் இந்த மூணு கிராமத்தையும் ஒன்னா சேர்த்துதான் பின்னாடி என்ன பண்றாங்க, கல்கத்தா நகரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பின்னாடி கல்கத்தா நகரமா வளர்ச்சி பெற்றது. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலுல இந்த சுதநிதியில என்ன பண்றாரு, ஒரு கோட்டை கட்டுறாரு. அந்த கோட்டை தான் ஆயிரத்தி எழுநூறுல வில்லியம் கோட்டை என அழைக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஆயிரத்தி எழுநூறுல வில்லியம் கோட்டை. வில்லியம் கோட்டை எங்க கட்டப்படுதுன்னா கல்கத்தா. ஜார்ஜ் கோட்டை எங்க கட்டப்படுதுன்னா சென்னை. இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷோடைய ஆளுமை இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து நிர்வாக ரீதியா ஒரு ஒரு பகுதியும் ஃபர்ஸ்ட் வணிகம் வணிக மையங்கள் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் விலைக்கு வாங்கி அங்க கோட்டைகள் கட்டினாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா போர்ல ஈடுபடுறாங்க. ஃபர்ஸ்ட் போர் வந்து வங்காள போர்கள் படிப்போம், அடுத்த லெசன் வீடியோல நம்ம பார்ப்போம் அதை பத்தி. பிளாசி போர், பக்சார் போர் பத்தி டீட்டெயிலா படிப்போம். சரி, அந்த போர்களுக்கு அப்புறம் கர்நாடக போர், அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல பெருங்கலகம் வெடிக்கும். பெருங்கலகத்து வரைக்கும் என்ன ஆகும் அப்படின்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சி இருக்கும். சரியா, அது அது வரைக்கும் வந்து யார் இருப்பாங்க அப்படின்னா கிழக்கிந்திய கம்பெனியோட அரசியல் சக்தி இருக்கும். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டுக்கு அப்புறம் கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி முடிவுக்கு வந்து இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா மகாராணி கீழே என்ன ஆகும்னா மன்னராட்சி வந்துடும். அதுக்கப்புறம் என்னன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி அரசின் நேரடி கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இது ரெண்டு கண்டா தான் எடுப்போம். ஐம்பத்தி எட்டு வரைக்கும் பிரிட்டிஷ் கம்பெனி, சரியா, அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட், அதாவது தனியார் நிறுவனத்துக்கிட்ட இருந்து யாருக்கிட்ட போயிடும், ஆங்கில அரசு கிட்ட போயிரும். சரியா, இது வரைக்கும் இருக்கிறது ஆங்கிலேயர்கள். சரி, அப்ப ஆங்கிலேயர்கள் பத்தி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி அறுநூறு டிசம்பர் முப்பத்தி ஒன்னு. குயின் எலிசபெத் மகாராணி பர்மிஷன் கொடுத்தது ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி எட்டுல வில்லியம் ஹாக்கின்ஸ் அப்படின்றவரு ஜஹாங்கீர் அரசவைக்கு வருகை தந்திருப்பாரு. ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சுல இது முதலாம் ஜேம்ஸோட தூதுவரா சர் தாமஸ் ரோ ஜஹாங்கீர் அரசவைக்கு வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் ட்ரேட் சென்டர் ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்புறம் மூணு டேட்டா பார்த்தோம். ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது பிரான்சிஸ் டே அப்படின்றவரு சென்னையில புனித ஜார்ஜ் கோட்டை கட்டினாரு. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுல சார்லஸ் டூ அப்படின்றவர்கிட்ட பம்பாய் என்ன பண்ணாங்க, டௌரியா வாங்கினாங்க, சென்னை பம்பாய். அப்புறம் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல சுதநிதி அங்க ஒரு கோட்டை கட்டப்பட்டது. அந்த கோட்டை தான் அப்ப சுதநிதி, கள்ளிக்கட்டம், கோவிந்தபுரம் எல்லாத்தையும் சேர்த்து கல்கத்தா மாநகராட்சி ஆக்குனாங்க. சரியா, இது வந்து பம்பாய், இது வந்து சாரி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல மெட்ராஸ், ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுல கல்கத் பாம்பே, ஆயிரத்தி அறுநூத்தி சாரி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல என்னது கல்கத்தா. இந்த மூன்று பகுதியும் பிரிட்டிஷோடைய கட்டுப்பாட்டுல வந்துருச்சு. சரியா, இது ரொம்ப முக்கியமான டேட்டா. அதே மாதிரி இவங்களுடைய ஃபர்ஸ்ட் ட்ரேட் சென்டர் முதல் வணிக மையம் எதுன்னு கேட்டாங்கன்னா மசூலிப்பட்டினம் ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னு, ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னு மசூலிப்பட்டினம். அதே மாதிரி உங்களுடைய ஃபர்ஸ்ட் தலைமையிடம் எதுனா சூரத். சரியா, இது வரைக்கும் இருக்கிறது ஆங்கிலேயருடைய சம்பந்தமான டேட்டா. அடுத்து பார்க்க போறது டேனியர்கள் சம்பந்தமானது. டேனியர்கள் ரொம்ப முக்கியமான டேட்டா வந்து பாத்தீங்கன்னா சும்மா ரெண்டு தான் இருக்கும். அவங்க எப்ப ஆரம்பிச்சாங்க, அவங்களுடைய தலைநகரம் எது, அவங்க கம்பெனி எங்க, அவங்களுடைய முதல் வணிக மையம் எது, இதுதான் டேட்டாவா இருக்கும். ஆனா டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பிக்கிறது ஆரம்பிச்சது வந்து பாத்தீங்கன்னா நான்காம் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசர் டென்மார்க்கை சேர்ந்தார். டேனியர்கள் எந்த நாட்டை சேர்ந்தாலும் டென்மார்க். ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு மார்ச் பதினேழுல ஒரு லைசன்ஸ் பட்டயம் கொடுக்குறாரு. பட்டயம் கொடுத்து டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. பட் இவங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு வரல, இலங்கைக்கு போறாங்க. இலங்கையில என்ன ஆகுது அப்படின்னா அங்க போய் அங்க அங்க பர்மிஷன் கேட்கறாங்க. இலங்கை அரசாங்கம் வந்து பர்மிஷன் கொடுக்க மறுத்ததுனால அங்க இருந்து இதுல திரும்பி, அதாவது ஏமாற்றத்தோட திரும்பி வராங்க. அப்படி திரும்பி வரும்போது இந்திய கட இந்தியாவோட கிழக்கு கடற்கரை பகுதியில பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க வந்த படகுகளை வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த கொள்ளையர்கள், கடற்கொள்ளையர்கள் கத்த கவி அவர் கவிழ்த்து விட்டுருவாங்க. இப்ப கவிழ்த்து விட்டதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த கப்பல் இந்த தஞ்சாவூருடைய நாயக்கர், தஞ்சாவூர் நாயக்கர் ஆட்சி பண்ணக்கூடிய பகுதி, அங்க இருக்கக்கூடிய தஞ்சாவூர் நாயக்கருடைய வீரர்கள் என்ன பண்ணாங்கன்னா இவங்களை கூட்டிட்டு வந்து நாயக்கர் அரசர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, இவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் போது இந்த மாதிரி நாங்களும் ஐரோப்பால இருந்து வந்திருக்கோம், இலங்கைக்கு போனோம், வர்ற வழியில இந்த மாதிரி விபத்து ஏற்பட்டுச்சுன்னு சொல்லும் போது, சரி அப்படின்னா இங்க ட்ரேட் சென்டர் ஆரம்பிக்கிறீங்கன்னா சொல்லுங்க, நான் பர்மிஷன் தரேன்னு சொல்றாரு. அப்போ தஞ்சாவூர் நாயக்கர்கிட்ட பர்மிஷன் வாங்கி என்ன பண்றாங்க, இங்க அவங்க ட்ரேட் சென்டர் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த டேனியர்கள் கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பிக்கிறது காரணமா இருந்தது நாயக்கர்கள் தான். சரியா? நாயக்க மன்னர்கள் ஆட்சியில, தஞ்சாவூர் நாயக்க மன்னர் ஆட்சியில என்ன ஆகும், இது ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்ப இவங்க எங்க ஆரம்பிக்கிறாங்க, தரங்கம்பாடி ஆயிரத்தி அறுநூத்தி இருபது. சரியா? இவங்க கம்பெனி ஆரம்பிச்சு பதினாறு, நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் இதுல பார்த்தா ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுல தரங்கம்பாடியில ஃபர்ஸ்ட் ட்ரேட் சென்டர் தமிழ்நாட்டிலையும், அடுத்து ரெண்டாவது ட்ரேட் சென்டர் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறுல செராம்பூர்லயே ஆரம்பிச்சிருப்பாங்க. செராம்பூருக்கு இன்னொரு பேர் வந்து ஸ்ரீராம்பூர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த செராம்பூர் எங்க இருக்குன்னு கேட்பாங்க, வங்காளம். இது கொஸ்டின் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. சரியா? செராம்பூருக்கு இன்னொரு பேரு ஸ்ரீராம்பூர். இது எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா வங்காளம். சரியா? இது ரெண்டும் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் தலை வணிக மையம் எதுன்னு கேட்டாங்கன்னா தரங்கம்பாடி. இந்த செராம்பூர் அல்லது ஸ்ரீராம்பூர் தான் இவங்களுடைய தலைநகரமாகவும் இருக்கும். யாருடைய தலைநகரம்? இந்த டேனியருடைய தலைநகரமாகவும் இருக்கும். இது இல்லாம ரெண்டு மூணு இடம் மட்டும் கொடுத்திருக்காங்க பாருங்க. செராம்பூர் டேனியர்கள் இந்திய தலைமையிடமாக இருந்ததுன்னு கொடுத்திருக்காங்க. டேனியர் இந்தியாவில் தங்களை பலப்படுத்திக் கொள்ள தவறிவிட்டனர். இப்ப இவங்களும் பாத்தீங்க அப்படின்னா மத்த ஆங்கிலேயர்கள் அளவுக்கோ போர்ச்சுகீசியர் அளவுக்கோ பெருசா அந்த அளவுக்கு டெவலப் பண்ணல. அதுக்கப்புறம் என்ன என்ன இவங்களும் ஆங்கிலேயர்கள் இவங்க டச்சுக்காரர்கள் மாதிரி ஸ்பைசஸ் ஐலான்னு சொல்லக்கூடிய அந்த இந்தோனேசியா தீவுகள் மேல ஆர்வம் காட்டுவாங்க. அதனால இவங்களுடைய மொத்த நிலப்பரப்பும் இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஆயிரத்தி எண்ணூறுகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட மொத்த நிலப்பரப்பும் பிரிட்டிஷ் கிட்ட இழந்துருவாங்க, இல்லைன்னா அவங்களே வித்துருவாங்க. அப்புறம் இந்த இது அந்தமான் நிக்கோபார் மட்டும் இவங்க கட்டுப்பாட்டுல இருக்கும். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தஞ்சு காலகட்டத்துல அடி வருஷ வருஷம் வரக்கூடிய மர்ம நோய்கள் வரும் இல்லையா, அது மாதிரி மர்ம காய்ச்சல் ஏற்பட்டுரும். அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாம அந்தமான் நிக்கோபார் அப்படியே கை விட்டுட்டு எங்க போயிருவாங்க, இந்தோனேசியா சைடு போயிருவாங்க. அப்ப இவங்க இந்தியா விட்டு எப்ப வெளியே போனாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல மொத்த குடியேற்றங்களை இந்தியாவில விட்டுட்டு இந்தியா விட்டு வெளியே போயிருவாங்க. இதுல ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க, இந்த தரங்கம்பாடியை இவங்க எந்த மாதிரி அழைச்சாங்க அப்படின்னா டானன்ஸ்பெர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. டேனியர்கள் தரங்கம்பாடியை என்ன பண்ணாங்கன்னா டானன்ஸ்பெர்க் என்று அழைத்தார்கள் சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சீகன் பால்கு, இந்த என்ன சொல்ல டேனியர்களால முக்கியமா இந்தியாவுக்கு வரப்பட்டவர் வந்து இந்த சீகன் பால்கு. இவரும் பாத்தீங்கன்னா டேனியர்களால கிறிஸ்துவ மதத்தை பரப்பதுக்காக இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டிருப்பாங்க. ஆனா இவர் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா முதன் முதல்ல தரங்கம்பாடியில அச்சுக்கூடத்தை நிறுவியிருப்பார். சரியா? அச்சுக்கூடத்தை நிறுவி நிறைய பிரிண்டிங் பிரஸ் பிரிண்டிங் பண்ணி ரிலீஸ் பண்றதுக்கு காரணமா இருந்தவர் யாருன்னா சீகன் பால்கு. ரொம்ப முக்கியம். சீகன் பால்கு தமிழ்நாட்டில் அல்லது தரங்கம்பாடியில் அச்சுக்கூடத்தை நிறுவியவர் யாருன்னு கேட்பாங்க, இந்த சீகன் பால்கு. சோ இதோட என்ன ஆகுதுன்னா டேனியர்கள் டேனியர்கள் வந்து முடிஞ்சிருச்சு. சரியா? டேனியர்கள் ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுல டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. அவங்களுடைய ஃபர்ஸ்ட் வணிக மையம் ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுல தரங்கம்பாடியில ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்களுடைய தலைநகரம் எதுனா செராம்பூர், ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு. சரி, அவங்க வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தஞ்சுல இந்தியாவில கூடிய நிலப்பரப்பு எல்லாத்தையும் யார்கிட்ட இழந்துட்டு, ஆங்கிலேயர்கிட்ட இழந்துட்டு எங்க போயிருவாங்க? இந்தோனேசியா ஐலாண்ட்ஸ் சைடு போயிருவாங்க. அடுத்து பார்க்க போறது பிரெஞ்சுக்காரர்கள். பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலுல பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி பதினான்காம் லூயி மன்னர் வந்து பதினான்காம் லூயி அப்படின்றவருடைய அமைச்சர் கால்பர்ட் இவருடைய ஆலோசனையின் பேர்ல என்ன ஆகும்னா பிரெஞ்சு ஈஸ்ட் இந்தியன் கம்பெனின்னு சொல்லுவாங்க. பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு ஆரம்பிச்சிருப்பாங்க. பட் இந்தியாவுக்கு வந்தது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழுல இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. கம்பெனி ஆரம்பிக்கப்படுது. அப்புறம் இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் மூணு இடம். ஒண்ணு வந்து சூரத், சரிங்களா? ஒண்ணு வந்து சூரத், ரெண்டாவது வந்து மசூலிப்பட்டினம், மூணாவது வந்து பாண்டிச்சேரி. இது ரொம்ப முக்கியம், மசூலிப்பட்டினம், பாண்டிச்சேரி. இப்ப சூரத்ல வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழுலையும், மசூலிப்பட்டினம் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதுலையும், பாண்டிச்சேரியில ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணுலயும் ட்ரேட் சென்டர் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு அரசு ஒரு தளபதி இருப்பாங்க, அவங்கள பத்தி கேட்பாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழுல பிராங்காய்ஸ் கரோன், இது ரொம்ப முக்கியம். பிராங்காய்ஸ் கரோன் என்ன பண்றாரு அப்படின்னா எங்க ட்ரேட் சென்டர் ஆரம்பிக்கிறாரு? சூரத்ல. சரியா? ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழுல பிராங்காய்ஸ் கரோன் கடைசி இந்தியாவுக்கு வருகை தந்த கடைசி ஐரோப்பியர் யாருன்னு கேட்பாங்க. அந்த லைன் இங்க கொடுத்திருக்காங்க. கடைசி ஐரோப்பியர் யாருன்னு கேட்டாங்கன்னா இந்த பிரான்ஸ். இந்தியாவுக்கு வருகை தந்த கடைசி ஐரோப்பியர் யாருன்னா பிரான்ஸ். இவங்களுடைய முதல் வணிக மையத்தை உருவாக்கியவர் யாருன்னா பிராங்காய்ஸ் கரோன் என்பவர் சூரத் நகரில் உருவாக்கினார். சரியா? பிராங்காய்ஸ் கரோன் அப்படின்றவர் ஃபர்ஸ்ட் ட்ரேட் சென்டர் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழுல சூரத்தில் நிறுவுறாங்க. ரெண்டாவது ட்ரேட் சென்டர் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதுல மர்காரா அப்படின்றவர் எங்க நிறுவுறாரு அப்படின்னா கோல்கொண்டா சுல்தான் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு ரெண்டாவது வணிக மையம் மசூலிப்பட்டினத்துல நிறுவிருக்காங்க. ஆல்ரெடி மசூலிப்பட்டினத்துல ரெண்டு பேருக்கு பார்த்தோம். ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சுல யாருக்கு பார்த்தோம்? டச்சுக்காரர்களுக்கு பார்த்தோம். ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னுல பிரிட்டிஷ் ஆங்கிலேயருக்கு பார்த்தோம். ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதுல பிரெஞ்சுக்காரங்களும் எங்க நிறுவிருக்காங்க. இவங்க மூணு பேருக்கும் மசூலிப்பட்டினத்துல ட்ரேட் சென்டர் இருக்கு. அதே மாதிரி சூரத் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணுல பிரிட்டிஷ்காரங்களுக்கும் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழுல பிரெஞ்சுக்காரங்களும் இங்க ட்ரேட் சென்டர் ஆரம்பிச்சிருக்காங்க சூரத்துல. சரி, அதனால இது ரெண்டுமே கொஸ்டின்ல கேட்பாங்க. ஆங்கிலேயர்கள் ட்ரேட் சென்டர் ஆரம்பிச்சது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணு, அது ரெண்டாவது ட்ரேட் சென்டர். ஆனா இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ட்ரேட் சென்டர் முதல் வணிக மையம் கொஸ்டின்ல கேட்பாங்க, அது ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிராங்கைஸ் மார்டின் அப்படின்றவர் வந்து பாண்டிச்சேரியை நிறுவறாரு. பாண்டிச்சேரி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பிஜப்பூர் சுல்தானான செர்கான் லோடி கிட்ட வழங்கப்பட்ட அந்த குத்தகை முறை மானியத்தின் அடிப்படையில் என்ன பண்றாரு அப்படின்னா இங்க பாண்டிச்சேரியில ஒரு குடியேற்றத்தை நிறுவறான்னு சொல்லியிருக்காங்க. யாரு? பிராங்காய்ஸ் மார்டின். சரியா? மார்டின் அப்படின்றவரு வாங்கியிருப்பாரு. இது ரொம்ப முக்கியம். பிஜப்பூர் சுல்தானான செர்கான் லோடி கிட்ட இருந்து இதை வாங்கியிருப்பாரு. வாங்கி இது குடியேற்றத்தை நிறுவிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அங்க ஜெயின் லூயிஸ் கோட்டை, இது வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் டாபிக்ல பார்த்திருப்போம். அதே ஜெயின்ஸ் லூயிஸ் கோட்டையை யார் கட்டினாரு? பிராங்காய்ஸ் மார்டின் கட்டியிருப்பாரு. அதே மாதிரி பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியோடைய இந்திய தலைமையிடம் எதுன்னு கேட்டாங்கன்னா பாண்டிச்சேரி. சரியா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணுல கம்பெனி வந்து கல்கத்தா பக்கத்துல சந்திரா நாகூர் அப்படின்ற இடத்த கைப்பற்றிருப்பாங்க. இந்த சந்திரா நாகூர் வந்து பாத்தீங்கன்னா பிளாசி போர் பக்சா போர்ல ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணும். இந்த இடத்த வந்து ஆஹ் ஆங்கிலேயர்கள் தாக்கணும்னாலதான் முதல் பிளாசி போரே நடக்கும். சரிங்களா? அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். அதுக்கப்புறம் நிறைய இடங்கள் பண்ணியிருந்தா கூட மாஹிம், காரைக்கால், பாலசோர், காசிம் பஜார் இந்த இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ட்ரேட் சென்டர் கொடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரெஞ்சுக்காரோடைய முதல் ஆளுநர் யாருன்னு கேட்பாங்க, டியூப்ளே. ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டுல பிரெஞ்சுக்காரனுடைய முதல் ஆளுநரை யாரை நியமனம் பண்ணிருப்பாங்க? பிராங்காய்ஸ் டூப்ளே அப்படின்ற ஒரு நியமனம் பண்ணிருப்பாங்க. ஒவ்வொருத்தருடைய ஆளுநர் பார்ப்போம். ஆல்ரெடி போர்ச்சுகீசியர் பார்த்தோம். போர்ச்சுகீசியருக்கு வந்து பிரான்சிஸ் கோடி அல்மேடான்னு பார்த்தோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா டியூப்ளே. ஆங்கிலேயருக்கு பாத்தீங்கன்னா ராபர்ட் கிளைவ். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு ஆளுநர் இருப்பாங்க. அவங்க ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் ஆளுநர் ரொம்ப முக்கியம், கொஸ்டின்ல கேட்பாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு அப்புறம் டூமாஸ் அப்படின்றவரை ஆளுநரா நியமனம் பண்ணாங்க பாக்குறோம். அதுக்கடுத்து கடைசியா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இதோட இந்த இது முடிஞ்சிருச்சு. அப்புறம் தூரக்கிழக்கு நாடுகள் இந்த மாதிரி அஞ்சு பேர் மாதிரி இன்னொருத்தவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி முப்பத்தி ஒண்ணுல ஜோதன்ஸ்பர்க் அப்படின்றவர் என்ன பண்ணிருப்பாருன்னா இந்த ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனி அதை ஆரம்பிக்கிறதுக்கு காரணமா இருந்திருப்பாரு. சரியா? ஆனா இவங்க இந்த அளவுக்கு என்ன ஆகலாம், ஃபேமஸ் ஆகலாம். சரியா? சோ இது வரைக்கும் இருக்க நம்ம பார்த்ததா ஐரோப்பியர் வருகை. இப்ப நான் வந்துட்டு ஃபேமஸா எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க, இப்ப நான் எஸ்ஐபிசி எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறேன், அந்த மாதிரி இருக்கிறவங்க எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க, அது எது மட்டும் படிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்ப நான் ஆல்ரெடி இந்த மூணு டாபிக் ஒரு தடவை பாருங்க. அப்ப என்ன ஆகும்னா பார்த்துட்டு ஒரு தடவை படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு தடவை, ஃபர்ஸ்ட் ஒரு தடவை கேட்கறீங்க, ரெண்டாவது தடவை ஒரு தடவை படிச்சு பாக்குறீங்கன்னா டூ டைம்ஸ் ரிவிஷன் பண்ண மாதிரி ஆயிரும். படிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஒவ்வொரு தடவையும் சொன்னோம் இல்லையா, தலைமையிடம் எந்த இப்போ நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பார்த்தது அஞ்சு பேர் பார்த்தோம். ஒண்ணு போர்ச்சுகீசியர்கள், ரெண்டாவது டச்சுக்காரர்கள், மூணாவது ஆங்கிலேயர்கள், நாலாவது டேனியர்கள், அஞ்சாவது பிரெஞ்சுக்காரர்கள். இப்ப ஃபர்ஸ்ட் வந்தது யாருன்னு சொல்லி பார்த்தோம், போர்ச்சுகீசியர்கள் தான் ஃபர்ஸ்ட் வந்தது ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு. ரெண்டாவது டச்சுக்காரர்கள் ஆயிரத்தி, இப்ப நீங்க நான் ஃபர்ஸ்ட் சொல்லும் போது உங்களுக்கு புதுசா இருந்திருக்கும், இப்ப நீங்க நிறைய தடவை கேள்விப்பட்டீங்க, அப்போ உங்களுக்கு பண்ணும்போது பாத்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணும்போது ஈஸியா இருக்கும். ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டுல யார் வந்திருப்பா? டச்சுக்காரர்கள் வந்திருப்பாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி எட்டுல யார் வந்திருப்பா? ஆங்கிலேயர்கள் வந்திருப்பாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுல டேனியர்கள் வந்திருப்பாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலுல யார் வந்திருப்பாங்க? பிரெஞ்சுக்காரங்க வந்திருப்பாங்க. சரியா? இவங்க கம்பெனி ஆரம்பிச்சதுதான் அறுபத்தி ஏழுல இந்தியால ஃபர்ஸ்ட் ட்ரேட் சென்டர் ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம அறுபத்தி நாலுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் வந்தது இவங்க ஆர்டர் தான் எழுதியிருக்கேன், one two three four and five. யாவை வச்சுக்கணும்னா பிடி பிடி பிடிஎஃப். சரியா? இதை எழுதி யாவை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து வந்தது. சரியா? அடுத்து வெளியே போனது எக்ஸிட். வெளியே போனது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வெளியே போனது இந்த டச்சுக்காரங்க தான். சரியா? ஆயிரத்தி அற சாரி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. செகண்ட் வெளியே போனது டி தான். சரியா? அதனால ஃபர்ஸ்ட் வெளியே போனது டி, ரெண்டாவது வெளியே போனது டி. ஒன்னு வந்து டச்சுக்காரர்கள், ரெண்டாவது டேனியர்கள். சரியா? ஆயிரத்தி அறுநூத்தி சாரி ஆயிரத்தி எழு எண்ணூத்தி நாற்பத்தி அஞ்சு ரெண்டாவது வெளியே போனது ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி அஞ்சு. மூணாவது வெளியே போனது பிரிட்டிஷ்காரர்கள் பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. மூணாவது வெளியே போனது பிரிட்டிஷ்காரர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. நாலாவது வெளியே போனது பிரெஞ்சுக்காரர்கள் எஃப், எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. சரிங்களா? அஞ்சாவது வெளியே போனது பாத்தீங்க அப்படின்னா இந்த போர்ச்சுகீசியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. இந்த டேட்டா ரொம்ப முக்கியம். சரியா? இது அதுக்கப்புறம் இன்ட்ரோடக்ஷன்ல பார்த்தது இல்லையா, நம்ம எந்த மாதிரி ஆதாரங்கள் ஃபர்ஸ்ட் அனந்தரங்க நாட்குறிப்புகள் படிப்போம். இந்திய தேசிய ஆவண காப்பகம் எங்க அமைந்துள்ளதுன்னு கேட்டா புதுடெல்லி. இந்திய தேசிய அருங்க அருங்காட்சியகம் எங்க கேட்டாலும் அதுவும் நியூ டெல்லி தான். ஆசியாவிலே மிகப்பெரிய ஆவண காப்பகம் எதுனா இந்திய தேசிய ஆவண காப்பகம். இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுவது யாருன்னா Francis sorry Forrest, George William Forrest அப்படின்னு சொல்லி இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுவார் ஜார்ஜ் வில்லியம் ஃபாரஸ்ட். அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் அந்த செட்டில் முதல் நாணயம் வெளியிட்டது வந்து ஏழாம் எட்வர்டுடைய அந்த உருவம் தாங்கிய நாணயம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல வெளியிட்டாங்க. அடுத்து ஆறாம் ஜார்ஜோடைய அஞ்சு ரூபாய், ஆறு அஞ்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆறாம் ஜார்ஜோடைய அஞ்சு ரூபாய் note Reserve Bank of India ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல வெளியிட்டாங்க இது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு இதுலயும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய தலைமையிடம், அதுக்கப்புறம் வணிக மையம், முதல் முதல் வணிக மையம், அவங்களுடைய தலைமையிடம், எப்போ வந்தாங்க இது ரொம்ப முக்கியம், எப்போ போனாங்க இது முக்கியம். சரி, இதுதான் இதுல இருக்கக்கூடிய டேட்டா. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.